Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 9/2/2026, பிப்ரவரி மாதம், தை மாதம் 26ஆம் நாள். நான் காலையிலேயே ராசி நட்சத்திர பலன்கள் சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து மருத்துவ குறிப்புகள் பார்க்கலாமா? வல்லாரக்கீரை ஞாபக சக்தி, தூதுவளை ரசம் வச்சோம்னாக்கா நெஞ்சு சளி எல்லாம் போகும். பலமுறை முயற்சித்தும் உனக்கு தோல்வி என்றால் உன் இலக்கு தவறு, சரியான இலக்கை தேர்ந்தெடு. அது எனக்கு தான் பொருந்தும். வெற்றியும் தோல்வியும் இருபக்கம் உண்டு. பூவோடு சேர்ந்து நாரும் மனம் பெறும். வாழ்க்கை ஒரு புனித யாத்திரை. கடவுள் கொடுத்த இந்த மனித பிறவி, இந்த யாத்திரையை நாம் நன்றாக நிறைவு செய்ய வேண்டும். நல்ல ஒரு அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன்குருடு செவி இல்லாமல் பிறத்தல் அரிது. இந்த அரிதான இந்த மானிட பிறவியை நாம் நல்ல முறையில் இது பண்ண வேணும். நம்ம யாருக்கும் உதவி செய்யலைன்னா கூட உபத்திரம் செய்யாமல் நல்லதை இது பண்ணி நாம் இருக்கணும். முருகன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, அழகாக இருக்குது. அது அப்புறம் கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் இதாக இருக்கிறவங்க சுடுதண்ணி வச்சு அதில் கால் கீல் வைங்க. வெத வெதன்னு இருக்கிறதில்ல, ரொம்ப இதாக இருக்கிறதுல இது பண்ணக்கூடாது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பயிரும் கிடந்தீங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, பிப்ரவரி 9 தேதி ஆகிப்போச்சு. அஷ்டா காலாஷ்டமி, மகேஸ்வராஷ்டமி, தாயுமானவர் கலவை, பரமாத்பர குரு ஆராதனை, திருதின நாளைக்கு அன்பஷ்டகா ராமதசா நவமி. அதே மாதிரி நமக்கு மாசி 1ஆம் தேதி வந்து மசான மயான கொள்ளை, மாத சிவன் ராத்திரி வந்துருச்சு. என்னைக்கு? வெள்ளிக்கிழமை, மாசி 1ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, விஷ்ணுபதி புண்ணிய காலம். நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அதனால் இன்று தேய்பிறை அஷ்டமி, காலபைரவருக்குரிய அந்த ஒரு நாள். நீங்கள் வந்து இது பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு திருமண மலர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதில் இல்லாததே இல்லை. 2016 வெள்ளிக்கிழமை திருமண மலர். அதாவது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு புக்கு, இதில் இல்லாததே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய புராணம். மறவாமையால் அமைத்த மணக்கோவில் உள் இருத்தி உறவு ஆதி தனை உணரும் ஒளி விளக்கு சுடர் ஏற்றி இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சன மாட்டி அரவாணர்க்கு அன்பு எனும் அமுது அமைத்து அருச்சனை செய்வார். அர்ச்சனை சேக்கிழார் பெருமான் கொடுத்துருக்கிறாரு பெரிய புராணம். அபிராமி அந்தாதி. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்குமம் தோயம் என்னை விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. எல்லாமே இருக்குது. திருப்புகழ் கைத்தல நிறை கனி அப்பமுடு திருப்பல்லாண்டு மண்ணுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகற்போய் அகல பொன்னியன் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்குக. அண்ணனடை மடவாள் உமைக்கோன் அடியோ முக்கருள் புரிந்து பின்னிப் பிறவி அறுக்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. இல்லாததே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவாரம். நோய் நீங்க தும்மல் இருமல் தொடர்ந்து பொழுதினும் வெண்மை நரகம் விளைந்த பொழுதினும் இம்மை வினை அடர்த்து எய்தும் பொழுதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. திருஞான சம்பந்தர் கொடுத்திருக்கிறாரு தேவாரம். இது வந்து திருவாசகம். போற்றியே நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன், போற்றியோ நமச்சிவாய புகழிடம் பிரிது ஒன்று இல்லை, போற்றியோ நமச்சிவாயம் புறம் எனை போக்குவாய் கண்டாய், போற்றியோ நமச்சிவாயம் சயசய போற்றி போற்றி. மாணிக்க வாசகர். அது திருவிசைப்பா கருவூர் தேவர். புவன நாயகனே அகவுயிர் கமுதே பூரணா ஆரணம் பொழியும் பவளவாய் மணியே பணி செய்வார்க்கிறங்கும் பசுபதீஸ்வர பன்னகா பரணா அவனி ஞாயிறு போன்று அருள்புரிந்தடியேன் அகத்திலும் முகத்திலும் மூதூர் தவளமா மணிப்பூங்கோயிலும் அமர்ந்தாய் தனியேன் தனிமை நீங்குதற்கே. இப்படி ஒரு எல்லாமே இந்த புக்கில் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், திருவாசகம், தேவாரம் எல்லாமே இருக்குது. இது என்னது கந்தசஷ்டி கவசம், செய்வினை தீவினை ஒளி நீங்கள் ஒண்டிய பதிகம், தீராத நோய் தீர்க்கும் பதிகம், அத மந்திரமாவது நீர், கேள்வி பதில், உதரிக்கு முதலாக இருப்பவர் யார்? சிவபெருமான். கேள்வி பதில். அறம் செய் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி அமர்ந்தேவனை ஏத்தி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. அறம் செய்ய விரும்ப ஆறுவது சினம் இயல். இதெல்லாம் நான் சின்ன வயசில் படித்தது, இப்போ வருது. ஆறுவது சீனம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கரவேல் எண்ணெழுத்து இகழேல் ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உண் ஒப்புரவு ஒழுகு ஓதுவது ஒழியேல் அவ்வியம் பேசேல் அக்கம் சுருக்கேல் கண்டொன்று சொல்லேல் ஞம்போல் வளை சனிநீராடு நயம்பட உரை. இன்னும் நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இடம் வீடு இடம்பட வீடு எடேல். இது இவ்வளோ இருக்குது. அவ்வளோ நல்லா இல்லாததே இல்லைங்க. ஒரு கல்யாணத்தில் இவங்க இந்த மாதிரி கூட்டி எம்பினார் திருநீலகண்டர் நாயனார், எம்பிரான் திருநீலகண்ட நாயனார். இதில் இது இருக்குதுங்களா? அப்புறம் வந்து கந்தசஷ்டி கவசம் ஒருத்தருக்கு அதே கல்யாண இதுக்கு தான் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து சொர்ணாகர்ஷ்ண பைரவரை பற்றி அது ஒன்று போட்டிருக்காங்க. இதெல்லாம் அவ்வளோ திருமண மலர் போட்டிருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு நாளும் அற்புதம், நெப்போலியன் ஹில்லுன்னு சொல்லிட்டு ஒரு இது, ஒவ்வொரு நாளும் அற்புதம்னு இந்த அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது எனக்கு. எல்லாம் இருங்க, இதில் என்னென்ன போட்டிருக்காங்கங்கிறத படிக்கலாம். முன்னுரை, அடக்க உரை இதில் இல்லை, நிறைய இருக்குது. இதை வந்து நான் டைம் ஆகிப்போச்சு. நீங்கள் ஆசைப்படும் எல்லாவற்றையும் உங்களால் அடைய முடியும். உங்கள் தனி தன்மையில் புதைந்து கிடக்கும் அற்புத சக்தியை தட்டி எழுப்ப நீங்கள் ஒன்று கற்றுக்கொண்டால் போதும். வெற்றிகரமான குணநலன்களை பெற்றிருந்தும் அதிர்ஷ்டக்காரர்களுக்குத்தான் வெற்றி சொந்தமாகிறது. இந்த தன்னிகர் நிகரற்ற மனிதர்களுக்கு வெற்றி என்பது ஒரு தினசரி அற்புதம், ஒரு வாழ்க்கை முறை, ஒரு பழக்கம். வெற்றிகரமான குணத்தின் அற்புத சக்தியால் வியாபாரிகள், போதனைகள், மருத்துவர்கள், இராணுவ வீரர்கள், ஓவியர்கள் மற்றும் வாழ்வு மக்களும் பலதரப்பட்ட தமது குறிக்கோளை அடைய வெற்றியை தடுக்கும் தடைகளை தகர்த்தெறிய தாங்கள் விரும்பும் வாழ்வை நீங்கள் கற்றுக்கொள்கிறார். நீங்கள் அவர்களில் ஒருவர். உலக புகழ்பெற்ற எழுத்தாளரும் ஆண்ட்ரூ கர்னகி முதல் பிராங்க்ளின் டி ரூஸ்வெல்ட் வரை பல உயர்ந்த வெற்றியாளர்களின் கூட்டாளியும் வெற்றியின் ஊரறிந்த ரகசியங்களை வாழ்நாள் முழுவதும் போதித்தரும் நெப்போலியன் ஹில் அந்த அறிவையும் சக்தியையும் உங்களுக்கு தர முடியும். அவ்வளோ ஒரு நல்லா பண்ணியிருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த புக்கு இப்போல்லாம் இது இந்த புத்தக கண்காட்சி ஒவ்வொரு ஊர்லேயுமே போடுறாங்க. அப்போ அதில் எதாவது ஒரு புக்கு வாங்கி நீங்கள் படிங்க, பயனுள்ள புக்கு வாங்கி படிங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வேண்டி மனவளக்கலை நிறைய நேற்று ஒருத்தவங்க வந்து இது கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோ நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வானியலும் ஜோதிடமும் இந்த மாதிரி ஒரு புக் இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஓகே ஓகே, அடுத்த வீடியோ.